Hi hello brothers and sisters, so welcome back to A.J.S Bird Farm. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை முறையாக நம்ம எப்படி உணவு பறவைங்களுக்கு கொடுக்கறது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் ஏஜெஸ் பேர்ட் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் போட்டுங்க. அப்போ தான் நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, ஃபஸ்ட்டாக நான் வந்து பார்ட் 1 பார்ட் 2லாம் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்களுக்கு இன் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிள்ளையோட பழம். ஸோ இந்த பழம் வந்து கொடுக்கறதுனால வயிற்றில் உள்ள கிருமி தன்மையெல்லாம் போக்கி பேர்டை வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் வச்சுக்கும். அதே சமயம் வந்து இதில் வயிற்றில் உள்ள பூச்சி தன்மையெல்லாம் க்யூர் பண்ணும். ஸோ வாரத்துக்கு இது ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி கூட நீங்கள் போடலாம். போட்டிங்கன்னா பேர்டு நல்லா ஆக்டிவாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். ஸோ இது போடுறதுனால இந்த பெனிஃபிட் வந்து கொடுக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பாகவும் இருக்கும். இது வந்து நார்மலாக நம்மளும் சாப்பிட்லாம், அதே சமயம் வந்து பேர்ட்ஸுக்கும் நம்ம இதை கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த லீஃப் பேர் வந்து பார்த்திங்கன்னா புதினா, மின்ட் லீஃப்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் போடக்கூடாது, வெயில் காலத்தில் தான் போடணும். மழை காலத்தில் போட்டால் சளி வந்துடும் பறவைங்களுக்கு, அது க்யூர் பண்ணுறதுக்கே பல நாள் ஆகும். அப்புறம் நம்ம வெயில் காலத்தில் போடுறதுனால இதோட பலன் வந்து பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இது பேர்டுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி நீங்கள் போடலாம். சர்க்குலேஷன்னா உறங்கிட்டே இருக்குது, பிளட்டு சர்க்குலேட் ஆகாமல் சும்மா நார்மலாக எக்கு வராமல் இருக்கும் பாதி லவ் பேர்டுக்கெலாம். ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் இந்த மாதிரி ஃபுட்டை கொடுத்தோன்னா நம்ம வந்து எக்கு வந்து நான் ஸ்டாப்பாக இருக்கும். ஸோ அடைச்சிக்கிட்டுனா அது எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு அது வேறு பெரிய தலைவலியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் போட்டால் நமக்கு வந்து எக்கு வந்து நார்மலாக எப்பயும் போல் குறிப்பிட்ட ஃபுட்டு போடுறதுனால அந்த எக்கு வந்து ஸ்டெக் ஆகாமல் ஈஸியாக இருக்கும், வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துளசி. துளசி எதுக்கு கொடுக்குறோம்? நம்ம நார்மலாக வந்து சாப்பிட வந்து சளி சாப்பிடுவோம், அது காய்ச்சல்னால் காய்ச்சலை க்யூர் பண்ணும். ஸோ இந்த மாதிரி. ஸோ பறவைங்களுக்கு இதே சேம் ப்ரொசீஜர் தான். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி ஒரு கைப்பிடி அளவு போட்டால் போதும், பறவைங்க சாப்பிட்டு என்ஜாய் பண்ணும். நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம வந்து பறவைங்களை வந்து வெளியிலேருந்து உள்ள பறவைங்களை தான் நம்ம வீட்டுக்குள்ளே கூண்டில் அடைச்சி நம்ம வளர்க்குறோம். ஸோ அதுக்கு வந்து இயற்கை மூலியமாக அது காட்டில் எப்படி வாழ்ந்ததோ அதே மாதிரி நம்ம வீட்லேயும் வாழ்ந்தால் தான் நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு அந்த ஃபீல் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி போடலாம் இந்த துளசியை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓமவல்லி இலை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 வாட்டி கொடுக்கலாம். இது வந்து சளியை வந்து க்யூர் பண்ணும். சளி, காய்ச்சல், அது இந்த மாதிரி பறவைங்கள்லாம் ஓரமாக உட்காந்துருக்கும். ஸோ தூக்கத்திலே அப்படியே உறங்கி உறங்கி கீழே தொம்மு தொம்முன்னு விழும். ஸோ அதுக்காக வந்து நம்ம இந்த ஃபுட்டு கொடுக்கறதுனால தெளிஞ்சிரும். அதே சமயம் வேகமாகவும் பறக்கும். ஸோ இதனால் நம்ம வந்து பலன் அடையக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து க்யூர் பண்ணிடும். எந்த ஒரு டிசீஸாக இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 வாட்டி இதை வந்து போடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வேண்டிய உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை. ஸோ இது எப்படி நம்ம கொடுக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம இலையாக போடக்கூடாது. இலை போட்டால் அதில் வந்து முள்ளெல்லாம் இருக்கும். ஸோ அது வந்து வாயில் மாட்டிக்கிட்டுனா அது பெரிய சிக்கலாகும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கஷாயமாக வச்சு தண்ணியில் வாட்டரில் கலந்து கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சளிக்கு பெஸ்ட்டு மெடிசன் சொல்லலாம் ஃபார் பேர்ட்ஸுக்கு. நம்மளும் சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை இது பேர். ஸோ நீல கலர், சாரி ஒயலட் கலரில் பூ இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இலையில வந்து முள் முள்ளாக இருக்கும். ஸோ நான் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா? ஸோ இதுதான் தூதுவளை. ஸோ இது வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம். நீங்கள் தண்ணியில் கலந்து எந்த ஒரு நோயுமே வராது. நோய் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருந்ததுன்னா இதை வாட்டரில் கலந்து நீங்கள் கொடுக்கலாம் தாராளமாக. ஈஸியாக 1 or 2 டேஸில் வந்து க்யூர் ஆகிடும். ஸோ ஒரு பேர்டுக்கு இருந்தால் பரவாயில்ல, மற்ற எல்லா பேர்டுக்கும் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ எல்லா பேர்டுக்குமே நம்ம செப்பரேட்டாக வைக்காமல் சிங்கிளாக காலனி ப்ரீடாக இருந்ததுன்னா ஒரு வாட்டர் இதிலே வச்சுட்டா க்யூர் பண்ணிடும். ஸோ தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக வச்சாலும் க்யூர் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக க்யூர் ஆகும். இதுவும் க்யூர் ஆகும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி ரிசல்ட் இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதினா. ஸோ புதினா வந்து லவ் பேர்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவு. ஸோ இது வந்து சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டி, வாரத்துக்கு 2 வாட்டின்னு கொடுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, இரும்பு சத்து, ஸோ இந்த மாதிரி சத்து எல்லாம் இருக்குது. ஸோ ப்ரோட்டீன் இல்லாத பேர்டுக்கெலாம் இந்த ப்ரோட்டீன், இதுவும் ஒரு ப்ரோட்டீன் லீஃப் தான். அயான் இருக்குது. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, இரும்பு சத்து இதெல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 வாட்டி போட்டிங்கன்னா ஸோ ஆஃப் அன் ஹவரில் இது வந்து சாப்பிட்டுடும். ஸோ எதனால் வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவு வந்து பார்த்திங்கன்னா இந்த புதினாவும் மல்லியும் தான். ஸோ அடுத்து வந்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி. ஸோ இது எங்கே கிடைக்கும்னு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் குப்பை இருக்கிற ஏரியாவிலலாம் இதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ குப்பையில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் வந்து குப்பைமேனி. ஸோ இது எதுக்கு கொடுக்கலாம் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல உள்ள அழுக்கு, கிருமி, அப்புறம் பிளட் சர்க்குலேஷன், ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்டுக்கு கொடுக்கணும். ஸோ இதை எப்படி கொடுக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு இலை, அதாவது ஒரு ஒரு இலைன்னு சொல்லாமல் ஒரு வேறு தன்மையோடு இருக்குல்ல ஒரு செடி. ஸோ அதை வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை டெய்லியும் போட்டால் கூட ஒன்றும் ஆகாது. பறவைங்க நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை. ஸோ இது வந்து எதுக்கு யூஸுன்னு வந்து பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன், பிளட்டை வந்து நல்லா சுத்தம் பண்ணி ஆரோக்கியமாக வச்சுக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஏதாவது கிருமி இருந்தாலும் அது வந்து மோஷன் வழியாக வெளில போயிடும். புது ரத்தம் வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கும் பறவைங்களுக்கு. இதனால் நல்லா ஆக்டிவாகவும் இருக்கும். இது வந்து எப்படி கொடுக்கணுன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 வாரத்துக்கு ஒரு வாட்டின்ற மாதிரி கொடுத்தா பறவைங்க நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், எந்த ஒரு நோயும் வராது. ஸோ அதனால நம்ம இந்த இதை கொடுக்குறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கலசலாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வாசல்லே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சையில் வெள்ளை முத்துன்னு சொல்லுவாங்க இந்த இலை கீரை. இது வந்து பறவைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உறங்கிட்டே இருக்கும் பறவைங்களுக்கெல்லாம் இதை கொடுக்கறதுனால நல்லா ஆக்டிவாக தெளிஞ்சு இருக்கும். அதனால் நம்ம இதை கொடுக்குறோம். இது வந்து வேறு எதுவும் பலன் இல்லைன்னு கேட்டிங்கன்னா நிறைய பலனுக்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணலாம். அதே சமயம் குறிப்பாக செரிமான தன்மைக்கு இதை வந்து பறவைங்களுக்கு கொடுக்கலாம். மேக்ஸிமம் இது வந்து செரிப்பு தன்மைக்காக உடையது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேர்டுக்கும் கொடுக்கலாம். வாரத்துக்கு 2 வாட்டி இல்லை 2 முறை அந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கீரை வகை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை மூலிகை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா புல், அருகம்புல். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் கொடுத்தீங்கன்னா பறவை சாப்பிடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடும். இது வந்து வயிற்றில் உள்ள அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி இது பண்ணிடும். அதுக்காக நம்ம இது கொடுக்குறோம். அதே சமயம் தெனை புல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் தினையை நல்லா ஊற வச்சு அதை வந்து விதை போட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். இது கீரையாக நம்ம கொடுக்கலாம். இல்லைன்னா பெருசாக வளர்ந்தோடனே அதில் உள்ள இது பிஞ்சு கதிர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதிரை எடுத்து கொடுத்தோன்னா பறவைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோதுமையோட இது புல், கோதுமை புல்லுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம நார்மலாக வந்து விதைய வச்சாவே நார்மல் புல் மாதிரி வரும். அதை கொடுத்தா பறவைங்க சாப்பிடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடும். இது 3 புல் வகை எதுக்கு கொடுத்துருக்கேன் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் உள்ள செரிமானத்தன்மை இந்த மாதிரி இதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்காக நம்ம இதை கொடுத்துருக்கோம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பறவைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த 3 புல்லும் முக்கியமாக லவ் பேர்டு விரும்பி சாப்பிடும். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ பார்ட் 3 இதோட முடியுது. ஸோ பார்ட் 4 வேணுனாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. Bye bye guys. மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டு சப்போர்ட் பண்ணி விடுங்க. நம்ம 1K reach பண்ணுறதுக்கு இன்னும் 500 மெம்பர்ஸ் தான் தேவை. மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். Bye from AJS. Bye guys, thanks for வாட்சிங்.
Coming like a Hellcat.